ஓகேயான சூப்பரான தந்தூரி. ஓகே, இலை போடலாமா? வாவ், வாசனை சூப்பராக இருக்கே. நல்லா பசியில் நல்லா இருக்கா சொல்லுங்க.
ஒருத்தனை குசுவே
சூப்பராக இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாது.
ஏய்
ஹாய் ஓய், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக ஸோ
கமுத்தி போடவன் இலைய பாருங்க. இவ்வளோ பேர் டேபிள் வச்சுட்டு பேட்ச் ஒர்க் எப்படிலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குக்கரோட அரைச்சி விட்ட biryani கொட்டலாமா?
கொட்டலாமே.
தீயலை இன்னைக்கு biryani, ஆனாலும் தீஞ்ச biryani. என்னது இது?
என்னது இது? பா செல்லாக்குட்டி அழகா லேண்ட் ஆயிடுச்சு.
வாடா வாடா வாடா.
இது லேண்ட் ஆக மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
போட ஸ்ட்ரைட் எப்படி போட்டு
உன் பக்கத்தில் மட்டும் வைக்க மாட்டேன். ஓகே, இந்தா போனா போதுன்னு ரைத்தா மட்டும் உன் பக்கம் ஊத்துறேன்.
பாருங்க. இது எல்லாம் இவங்க பக்கமா, அந்த வயித்தை மட்டும் என் பக்கமா. ம்.
ஓகே ஓகே ஹாய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சக்கையான தந்தூரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வழக்கம் போல பார்த்தீங்கன்னா அண்ணா பையன் புதுசாக ஊர்லேருந்து வந்திருக்காங்க. யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு biryani யை சமைச்சு போட்டு கேமரா முன்னாடி உட்கார வைக்கிறது தான் நம்ம வேலை. கரெக்டா?
டன்
டன்.
டிஷு டன்.
டன்
ஓகே, சாப்பிட போகலாமா?
போலாமே,
போலாமே.
சரி தம்பி, இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் கெஸ்ட் நீ தான். biryani சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் கேட்காமலே சொல்லணும். ஓகே?
ஓகே,
சரி, ஓகே, பார்க்கலாம்.
சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிட போகலாம்.
மம்மி சாப்பிடுறது அழகா நான் கலக்கி விட்டுற மாட்டேன்.
ஆ, என்னது? பச்சை மிளகா. இந்த டம்ளர் தண்ணி மட்டும் தயவு செஞ்சு நீ தட்டி விட்டுறாத தங்கம். என்ன, you are the special guest.
அதிக ஸ்மெல் மூஞ்சில
அந்த அங்கே ஒரு சிக்கன் இருக்கு, இங்கே ரெண்டு லெக் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பாணியில பிளைனாக ஒரு ஒயிட் biryani உப்பு உரைக்குதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்குறேன்.
உப்பு உரைக்குதா இப்பதான் பாக்குறீங்களா?
ம்,
நிஜமா சொல்லுங்க,
ம்
நிஜமா இப்போதான் பார்க்குறேன்.
சூப்பராக இருக்கு.
நிஜமா
சத்தமா?
இன்னும் தெரியும், சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கு.
ம், நிஜமா நல்லா இருக்கு. அத்தை biryani தேருமா?
அத்தை biryani சூப்பராக இருக்கு.
ரைட்டா கொண்டாங்க, எடுத்துட்டு ஓடு. ஒரு ரைட்டா. ம், நல்லா தான் இருக்கு.
நல்லா.
ம்
ரைத்தா கூட biryani.
மம்மி நீங்க ஆட்டி கொடுத்தீங்க.
அவ தான் ஆட்டுறா, அவ தான் ஆட்டுறா, அவ தான் ஆட்டுறா. ஏய் மென்டல்
பைத்தியம்.
பைத்தியம்.
வெறும் பிளைனா குஸ்காவையும் ரைத்தா வச்சு தின்னுபிட்டு ஓடி போயிரு. அந்த பக்கம் எதுவும் வரவே கூடாது.
ஏன்?
வேற மூக்குள்ள போகுது. எல்லாத்தையும் முடிச்சிருவீங்களா?
ஆ
யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாக்லேட்டு.
எப்பயும் போலவா?
ஆமா ஆமா, மிச்சம் மீதியை தான் biryani யில போட்டேன். ம் ம்
எனக்கு ஒன்று.
எனக்கு ஒன்று
கொஞ்சமா கிரில்லு. ஓகே,
குட்டி பீஸ் எடுப்போம்.
நாங்களும் பண்ணுவோம்.
எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நான் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்.
பரவாயில்ல, நானும் பண்ணுவேன்.
நான் இப்போ தான் பண்ண போவேன். ஐயா, நான் இந்த மஞ்சள் கரு வெளியே வர மாட்டேங்குது.
வேற மாதிரி
ஆ, உடைக்காம எடுத்துட்டா,
தந்தூரி பீஸ்.
தந்தூரி.
உடைக்காம எடுத்துட்டா.
இவ்வளோ முட்டை தான் வாய்க்குள்ளே போகும். முக்கால் முட்டையை வச்சு போட்டேன்னா வாய்க்குள்ளே போகாது. அப்புறம் போட்டு ம் ம் அப்படின்னு இருப்பா.
Okay, done.
வர்றா
biryani அதுக்கு மேலே வைத்தா, அதுக்கு மேலே திரும்பியும் வைத்தா.
பத்து வாட்டி ரைத்தா மட்டும் தான் வைப்பா.
ஆமாம்.
தந்தூரி நல்லா இருக்கா பாரு.
ம் மசாலா தான் பாருது.
ம் நீ தானே மிளகா பொடி போதுன்னு சொல்ல சொல்ல போடு போடுன்னு சொல்லிட்டே இருந்த.
ம்
ஆ,
நானு நானு இது நல்ல கதையா இருக்கே.
ம்
அப்போ இந்த சிக்கன் யாரு? மம்மி,
ம் நீங்கள் செய்கிற biryani க்கும் நான் செய்கிற biryani க்கும்
என்னம்மா biryani பத்தாதாட்டுக்குது.
தான் பார்க்கலாம். ரெண்டு பேரும் இப்படி உடைக்கிறீங்க. அது ஆல்ரெடி அது இடுப்பு உடஞ்சுதான் கிடக்குது.
நீங்கள் ஒரு கால், நான் ஒரு கால்.
ம் ஆ பறந்துருச்சு.
அவ்வளோதான்.
இல்லை, இங்கே இங்கே இரு இரு.
தொட்டோன்னே வந்துருச்சு.
அது செம்ம சாஃப்டாக வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம அவனை சுத்த விட்டு இருந்தோம்னா ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக தான் வந்துருக்கும்.
இந்தா ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்துட்டு நான் சரி வேகலையாட்டிருக்குது வேகலையாட்டிருக்குது, இன்னும் அஞ்சு நிமிஷம் இன்னும் அஞ்சு நிமிஷம் ஆடடாக வச்சு விட்டு சூப்பராக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வருது. ஹெல்ப்.
ம் எனக்கு நான் இதை எடுத்துக்கிறேன்.
அது உன் மூக்கு தானே?
ம்
ஆமாம்,
முட்டை முழுக்கி அப்படித்தான் இருக்கும்.
ஸோ சிக்கன் பீஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஆமாம்மா, எந்த சிக்கன் எடுத்தாலும் காதுமா.
எனக்கு இப்போ காருது. அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். மைனஸ் டிப் பண்ணிட்டோம்னா தெரிஞ்சிருக்காது.
மைனஸ் நீங்கள் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி காரத்தை கம்மியாக போட்டிருக்கணும்.
ம் சாப்பிடுங்க.
இங்கே ஒரு பீஸ் இருக்கு. இந்தாங்க.
ம் சாப்பிடு.
ம்
சாப்பிட முடியாது.
ஏன்?
இங்கே இன்னொன்று இருக்குது, இங்கே இன்னொன்று இருக்குது.
ஏன்
ம்
அதெல்லாம் டயட்டில் இருக்கேன் தெரியுமா?
யார்
நானு.
ஆ ஆ ஆ
ம் நம்பிட்டேன். டயட்டில் இருக்குன்னு சொல்லிட்டே வராங்க தெரியுங்களா?
இதுதான் எங்களோட டயட் ஃபுட்டு.
இப்போ நான் கிக்கே சுட போகிறேன்.
ஆ முட்டை யாருக்கு?
எனக்கு நான் மூணு முட்டை கூட முடியுவேன்.
இந்தாங்க. உங்களுக்கு நிறைய முட்டை.
இது என்ன பீஸ்னே தெரியல. இது எப்படி எனக்கு பிடிக்கும்?
இந்தாங்க, இதுதான் உங்களுக்கு பிடிச்ச பீஸ், சாப்பிட்டுக்கோங்க.
சிக்கன் பிடிக்காதுன்னு எல்லா சிக்கனையும் பொறுக்கி வச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
வின் பண்றவங்களுக்கு ஒரு சாக்லேட். ம் ஓகே கைஸ், இந்த இலையை எடுத்து அப்படியே அடக்கம் பண்ணிட்டு, ஆனா உண்மையே சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸாக சமைச்சிட்டு இருக்கிறேன். இந்த இந்த இலையை அறுக்கிறதுக்கு மட்டும் இவங்க அரை மணி நேரம் போய் அறுத்துட்டு இருந்தாங்க. இதை இதுல ப்ரெசென்ட் பண்றதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கும். பத்தே நிமிஷத்துல தின்னுட்டோம். நினைச்சு பாருங்க, ஒரு ஃபுட்டு நம்ம ப்ரெசன்டபிளா சாப்பிட்றதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு. போலாமா? மேடம் சாப்பிட்டீங்களா?
இல்ல.
என்னமோ பண்றீங்கன்னு தெரியுது. ம் டடக்குன்னு தூக்கி அப்படி தொட போலாமா? கெஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கூட சாக்லேட், ஸ்பெஷல் சாக்லேட்
எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான்.
வர்றேன். ஆமாம், ரெண்டு சாக்லேட் இருக்கும் பாரு.
கீர்த்தனாக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்,
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் தெரியாம எடுத்து கொடுத்துட்டோமோ? தருவாங்களா தர மாட்டாங்களா அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
தர மாட்டேன்.
ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக முடிஞ்சது.
உங்க வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்ட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க.
ஆமா, மோஸ்ட்லி கெஸ்ட் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நாங்க இதுதான் சமைப்போம் அப்படிங்கிறவங்க மறக்காம அந்த ஃபுட் என்னன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே,
Okay,
நம்ம வீட்டில் ஆல் இன் ஆல் biryani தான்.
Biryani, chicken sixty five, tandoori grill, இப்படி அவ்வளோதான்.
Biryani, ஒன்லி biryani biryani biryani.
ஆமா, biryani வெறியர்கள். ஓகேவா?
ஓகே,
நிஜமாவே ஃபுட்டு நல்லா இருந்துச்சா?
சூப்பராக இருந்துச்சு,
நிஜமா
சரி,
நிஜமாக சூப்பராக இருந்துச்சு.
உண்மையே சொல்லுவோம்.
சாப்பிட்டதுல எது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு?
சாப்பிடல. அடுத்து ஓகேவா?
ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay okay,
okay okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
டாடா, பாய் பாய்.
டாடா, பை பை.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.